பிரபஞ்சம் இருட்டா இருக்குமா, அதுல வந்து அவங்க டெலஸ்கோப் வச்சு பார்ப்பாங்களாம். அதுல ஒரு சின்ன பீஸ், அந்த பீஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு அங்குலம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அங்குலத்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அங்குலத்தில் பிரபஞ்சம் தந்த மிக நுட்பமான ஒன்றை அவர் எனக்கு அறிவியல் பூர்வமாக சொன்னார். நான் அதை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வீடுகளில், உங்கள் வகுப்பறைகளில், உங்கள் வேலை செய்கின்ற தளங்களில், சமூகத்தில் நீங்கள் எப்படி அதை பயன்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் நான் அதை சொல்லிவிட்டு போகிறேன். கதைகளே முக்கியமில்லை, கதைகள் ஏன் சொல்லப்படுகின்றன என்பது முக்கியம், எதற்காக என்பது முக்கியம். பாருங்க, அவர் சொன்னது, ஒரு நட்சத்திரங்கள் நிறைய இருக்குமா, அந்த நட்சத்திரங்கள் மீது அந்த கவனம் செலுத்தினால் ஒரு நட்சத்திரத்திற்கும் இரண்டாவது இந்த தூரமாக இருக்கிற நட்சத்திரத்துக்கு நடுவில் ஒரு பிளாக் ஸ்பேஸ் இருக்குமா. நாம் அதை பிளாக் ஹோல்னு சொல்லிட்டு போயிடுறோம். ரொம்ப நாள் அவங்க கூர்ந்து கவனிச்சதுல பெற்றெடுத்த உண்மையை அவர் சொன்னார். திடீர்னு இல்லை, இந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அது காணாம போயிடுமா, திடீர்னு வந்துருமா. இவங்களுக்கு என்ன ஆய்வுனா, அது எங்க போகுது, எங்க வருது, எதுலேருந்து வருது, இதுதான் அவங்க நோக்கம். பார்த்தா என்ன ஆகுது பாருங்க, இருட்டு பள்ளம் இருக்குல்ல, அந்த இருட்டு பள்ளம் அந்த நட்சத்திரத்தை தன்னுடைய சக்தி நிலையில அப்படி உள்ளுக்கு இழுத்துக்குது. நட்சத்திரங்கள் இருட்டு பள்ளத்துக்குள்ள போயிடுது. இப்போ இருட்டு பள்ளத்துக்குள்ள போன அந்த நட்சத்திரம் எப்படி வெளிவருதுன்னு பாருங்க. எப்படி வெளிவருதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு அசைவுல ஒரு நட்சத்திரம் வருமாங்க. அந்த நட்சத்திரனுடைய சக்தி நிலை இருக்குல்ல, அந்த சக்தி நிலை பள்ளத்திலிருந்து அந்த நட்சத்திரத்தை வெளியில கொண்டு வந்துருமா. பள்ளத்துக்கு வேலையை பிடிச்சி இழுத்துக்கிறது தான். ஆனால் சில நட்சத்திரங்களின் வேலை பள்ளத்தில் இருக்கும் நட்சத்திரங்களை வெளியில் இழுத்து ஈர்ப்பது. நான் ஆசீர்வதிக்கிறேன், நான் பிரார்த்திக்கிறேன். நாம் எந்த இருட்டு பள்ளத்திற்குள்ளும் மறைந்து விடக்கூடாது. அப்படி மறைந்தால் நம்மை வெளியில் இழுத்து போடுகின்ற இன்னொரு நட்சத்திரத்தை இயற்கை பிரபஞ்சம் நமக்கு அளிக்க வேண்டும். அவர்கள்தான் பெற்றோர்கள், அவர்கள்தான் காவல்துறை அதிகாரிகள், அவர்கள்தான் அரசியல் தலைவர்கள், அவர்கள்தான் ஆசிரியர்கள், அவர்கள்தான் பெற்றோர்கள், அவர்கள்தான் உடன் பிறந்தவர்கள், அவர்கள்தான் இத்தகைய நிகழ்ச்சியை நடத்துகின்றவர்கள், அவர்கள்தான் நான், அவர்கள்தான் நீங்கள். இருட்டு பள்ளத்திலிருந்து ஒன்றை வெளியில் கொண்டு வருவதுதான் நம் முயற்சியாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இருட்டு பள்ளமாக நாம் நட்சத்திரங்களை விழுங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது.
இந்த செய்தி எனக்கு வந்து சேர்கின்ற பொழுது நான் நடுநடுங்கி போகிறேன். நான் எந்த நட்சத்திரத்தையாவது இருட்டு பள்ளத்திலிருந்து வெளியில் இழுத்திருக்கிறேனா? என் சொல் அப்படி நட்சத்திரமாக இருந்திருக்கிறதா? என் பெயருக்கு பெயரே ஏழு நட்சத்திரம். பர்வீன் என்றால் ஏழு நட்சத்திரங்களின் குவியல் என்று அர்த்தம். சுல்தானா என்றால் அதற்கு அரசி. அப்பா எப்படி பேர் வச்சார் பாருங்க, பர்வீன் சுல்தானா. நான் யோசிச்சு பார்க்கிறேன், என்னை வெளியில் இழுத்த இருட்டு பள்ளத்திலிருந்து என்னை வெளியில் இழுத்து போட்ட குருமார்களுக்கும் தாய் தகப்பனுக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன்.